கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த மஹர சிறைச்சாலை பள்ளிவாசல் விவகாரம். உண்மையிலேயே மஹர சிறைச்சாலை பள்ளிவாசலுடைய நிலைமை என்ன?
மஹர சிறைச்சாலை பள்ளிவாசல் சம்பந்தமாக பல நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட நூற்று இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னால் நிறுவப்பட்ட ஒரு பள்ளிவாயல். சிறைச்சாலையில் பணிபுரிந்தவர்களுக்காக அவர்களுடைய வளாகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பள்ளிவாயல். பின்னர் குறித்த சிறைச்சாலையில் பணிபுரிந்தவர்கள் பிரதேசத்தை அன்றி அவர்களுடைய வாழ்விடங்களை அமைத்து கொண்டு அந்த பிரதேசத்தில் உள்ளவர்களும் குறித்த பள்ளிவாயலிலே தொழுகையை தொழுகை மற்றும் ஏனைய விடயங்களை நடைமுறைப்படுத்தி வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த பள்ளிவாயலுக்கு செல்வதாக இருந்தால் சிறைச்சாலை வளாகத்தில் உள் கேட்டின் ஊடாக வந்துதான் திருமணமாகாதவர்கள் தங்கியிருக்கின்ற பேச்சுலர் குவார்ட்டர்ஸ் பக்கமாகத்தான் அந்த பள்ளிவாயலுக்கு செல்ல வேண்டும். இந்த பள்ளிவாயல் உடனடி காரணமாக மூடு மூடுவதற்கு உடனடி காரணமாக அமைந்ததுதான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் தான் இந்த பள்ளிவாயல் மூடப்படுகிறது. நல்லாட்சி அரசாங்கம், குறிப்பாக அந்த அரசாங்கம் பள்ளிவாயல் மூடப்படுகின்ற போது முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த நாலு அமைச்சர்கள், நினைக்கிறேன் இன்னும் நாலு பிரதி அமைச்சர்கள் உட்பட பலரும் அந்த அரசாங்கத்திலே இருந்தார்கள். அவர்கள் அது மூடியதன் பின்னாலும், குறித்த சந்தர்ப்பத்தில் மூடியதற்கு பின்னாலும் ஒரு வருடத்துக்கு மேலாக அந்த குறித்த அரசாங்கத்திலே அவர்கள் அங்கம் வகித்தும் இருந்தார்கள். அதற்கு பின்னர் இன்னொரு அரசாங்கம் பதவியேற்று கடந்த ஐந்து வருடமாக பதவியேற்றிருந்தது. பிரதேச மக்கள் உண்மையிலே ஒன்றை நாம் விளங்கிக்கணும், குறித்த பிரதேச மக்கள் கடந்த ஆறு வருடமாக அவர்களுடைய ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை அந்த பிரதேசத்திலே காணப்படுகிறது. எனவே நாம் ஆட்சி அமைத்ததன் பின்னர் குறித்த பிரதேசவாதிகள் எம்மோடு வந்து கலந்துரையாடினார்கள். அந்த அடிப்படையிலே கடந்த மாதம் குறித்த பிரதேசத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கள நிலவரத்தை நான் மேற்கொள்
அதாவது அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் பள்ளிவாசல் மூடப்பட்டதன் பின்னர் இதுவரை திறக்கப்படவில்லை.
திறக்கப்படவில்லை.
ஆ
கடந்த ஆறு வருட மாதங்களாக திறக்கப்படவில்லை. எனவே குறித்த இடத்துக்கு சென்று கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டு விடயங்களை அறிந்து கொண்டேன். உண்மையிலே சிறைச்சாலை தரப்பிலிருந்து கூறப்பட்ட விடயம்தான், அவர்களது வளாகத்துக்கு குறித்த வாயிலினூடாக வருகின்ற போது பாதுகாப்பல் துறை சார்ந்த சில அச்சுறுத்தல்கள் இருப்பதாக அவர்கள் முறை குறிப்பிட்டார்கள். எனவே நான் நினைக்கின்றேன் குறித்த பள்ளி திறக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த பள்ளி வாயில் திறக்கப்படுகின்ற போது அது மீண்டும் சமூகத்தின் இன்னொரு பிரச்சனையை கொண்டு வருகின்ற இடமாக மாறாமல் குறித்த மக்கள் தொடர்ந்தும் நிம்மதியாக ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்கின்ற நிலைமையில்தான் அந்த பள்ளிவாசல் அமையும். எனவே தான் நாம் அந்த குறித்த பிரதேசவாதிகளோடும் கலந்துரையாடி அந்த இது சம்பந்தமான அவர்கள் மூன்று தீர்வுகளை முன்வைத்தார்கள். ஒன்று, குறித்த பள்ளிவாயல் தற்போது இருக்கின்ற இடத்திலே உள்ள பள்ளிவாயலை திறந்து தர வேண்டும். இரண்டாவது, அவ்வாறு இல்லாவிடின் சிறைச்சாலை வளாகத்தில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லாத சிறைச்சாலையோடு அவை எந்தவித தொடர்பும் அற்ற வகையிலே அமைக்கப்படுகின்ற ஒரு பள்ளிவாயல் அந்த பிரதேசத்தில் அமைத்து தர வேண்டும் என்றார்கள். மூன்றாவது விடயம், யூடிஏ நகர அபிவிருத்திக்கு சொந்தமான ராகம பிரதேசத்தில் உள்ள ஒரு இடத்தில் பள்ளியை அமைத்து தர வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகள் அவர்களிடமிருந்து தன். எனவே முதல் கோரிக்கை குறித்த பள்ளிவாயல் சம்பந்தமாக, அது சிறைச்சாலைக்கு சொந்தமான ஒரு பள்ளிவாயல், சிறைச்சாலைக்குள் எதிர்காலத்தை பற்றியும் சிந்தித்து எதிர்காலத்திலும் இத்தகைய பிரச்சனைகள் வருகின்ற போது பிரதேசத்தில் உள்ளவர்கள் பாதிக்கப்படலாம் ஒரு என்பதனை கருத்தில் கொண்டு மூன்றாம் தீர்வாகிய ராகம பிரதேசத்தில் புதியோர் பள்ளி அமைப்பது சாத்தியமற்றது, அது வேறு பல பிரச்சனைகளை உருவாக்கும். எனவே அந்த வகையில் சிறைச்சாலை வளாகத்தின் பின்பக்கமாக கேட்டில் இருக்கின்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அல்லது பத்து பேர்ச் காணி இருக்கிறது. அந்த இடத்தை அவர்கள் அந்த இடத்தை நாம் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். எனவே அவர்கள் அதனை சிறைச்சாலை ஆணையாளரிடமும் அமைச்சிடமும் வினவுகின்ற போது அது சம்பந்தமான ஒரு கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அதற்கு அந்த பூமி அந்த இடம் வழங்கப்படுமாக நான் நினைக்கின்றேன், வழங்கப்பட வேண்டும். உண்மையிலே பிரதேச மக்களுக்குரிய அவர்களுடைய ஆன்மீக தேவை நிறைவேற்றப்பட வேண்டும். அதனை நான் நினைக்கின்றேன், இந்த சிறைச்சாலை பிரச்சினை இன்னொரு இனவாத முருகலாக மாறாமல் அந்த மக்களும் உணர வேண்டும், இவர்களுக்கு கண்டிப்பாக ஆன்மீக தேவை மேற்கொள்ள நாம் உதவி புரிய வேண்டும் என்ற அந்த உணர்வின் ஊடாக கிடைக்கின்ற ஒரு தீர்வு தான் நான் நினைக்கிறேன் நீடித்த தீர்வாக அமையும்.
எப்போது அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட போகின்றது?
நான் நினைக்கின்றேன், நான் குறித்த பிரதேச பள்ளிவாயலுக்கு பொறுப்பானவரிடம் அறிவித்திருந்தேன். அந்த இடத்தை கோரி ஒரு கடிதத்தை சிறைச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளரிடமும் அதே போன்று அமைச்சுக்கும் குறித்த அமைச்சுக்கும் அனுப்புமாறு. அதன் பின்னர் நான் நினைக்கின்றேன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். அது சாதகமாக பதில் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எனதும் பிரார்த்தனை.
சாதகமான ஒரு பதில் அதற்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். ஏனெனில் அவர்களுடைய ஆன்மீக தேவைகள், ஒவ்வொருவருடைய ஆன்மீகத்தை அது ஒரு உரிமை, மத உரிமை. எனவே அது கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு.
இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் ஜனாதிபதியோடு பேசியிருக்கின்றீர்களா அல்லது அரசாங்கத்தின் உயர்
பல தரப்பினருடன் சொல்லுங்கள், இந்த விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடிக்கிறேன். என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் நான் மேற்கொண்டு வருகின்றேன்.